ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா
எடப்பாடி.
நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவில் எடப்பாடியை சேர்ந்த அழகர் ஃபார்ம்ஸோட காளைகள் தான் பார்க்க போகிறோம். நம்ம பிரகாசன காளை தான் நல்லா பார்க்குற ஜெய் ஜாண்டிகா இருக்கு. ரெண்டு காளைகள் தான் பூச்சி காளை கொண்டாந்துருக்காரு. அது போக மீதி இருக்கிற கண்ணு மாடுகள் பூரா அவரு தான். அண்ணங்கிட்ட பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான மாடுகளை கொடுப்பாரு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது எல்லாமே அவரு தான் பூராமே. கண்ணுக்குட்டி பூரா கீழே படுத்துட்டு இருக்கு பாருங்க. நல்ல பெரிய பெரிய மாடுகள் இருக்கும். மாடுகளை பூரா வெயில கட்டிட்டாங்க. கண்ணுக்குட்டி பூரா நிழலார படுக்க வச்சிருக்கிறாங்க.
அண்ணா முப்பத்தாறு ரூபா சொன்னேன்.
ஏய்
பக்கமாக தானே சொன்னேன் கரெக்டா.
அப்புறம் முப்பத்தஞ்சு நீங்கள் முப்பத்தாறு காலையில் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் போனேன்.
எப்படா சொன்னேன்? முப்பத்தாறு ரூபா தானே சொன்னேன். அப்பயும்
பார்த்து பக்கமாக சொல்லுங்க.
கேளுங்க
நாங்கள் கிளம்புறதுமாச்சு உங்களுக்கு வந்து வாங்கி
கேளுங்க எப்படி விற்கிது?
ஓகே, இது பூராமே கண்ணுக்குட்டி தான்.
ரெண்டு மூணு கை வந்தாங்க. அவர் ரெண்டாவது ஆளை காணும்.
எல்லாம் அவன் அவன் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு டயர்டில் படுத்துட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே அவரோட மாடு பெரிய பூச்சிக்காலை.
இப்படி வந்து போயிடுவாங்க.
ம்
இப்படி வந்துடுறாங்க.
ஏய் ஆ பாரு, சின்ன பையன் முறைக்கிறேன், கொஞ்சம் கூட பயப்படாம படுத்துட்டு இருக்கேன்.
ஓட்டாது ஓட்டாது. அவரு பாரு ஓட்டி எங்க ஒரு கோடி விற்கிது. முதல்ல பார்க்க பாரு.
எந்திரிச்சிட்டான், பாக்குறேன் அப்படியே. அவனை தொடர்ந்து உனக்கு என்ன வருது? மயிலக்காளை அவங்க ஃபார்ம்ஸோட ஃபேவரட் காளை இது.
அண்ணா கொண்டு போண்ணா.
டூ பிரீடுக்கோசரம் வச்சிருக்கிறது. அதே மாதிரி இது காராங்காளை.
கண்ணு எந்த வச்சோம்ல
இவர் கொஞ்சம் சாஃப்ட் டைப்புன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த வந்தாரு எடுக்கிறேன்னா அவர்
ஆனா இவரை நம்ப முடியாது இப்படி வாயுவாருன்னு. ஓகே, அண்ணன் கொஞ்சம் பிஸியா பேசிட்டு இருக்காரு, அப்படியே கேட்டுருவோம்.
நாலு காமி அடிச்சு பாடுறா, ஒரே காமி பிடிச்சி நிக்காத.
அடி எல்லாமே அடி. இது நான் உதைக்கிற மாட்டேன் ஓட்ட கொடுத்துருவேண்ணா. நல்லா தகுதி மாடிங்க.
தைரியமா.
இல்லை அவர்கிட்ட இப்போ தெரியாத ஆளாக இருந்தா விட உதைக்கிற மாட்டை பிடிச்சி கொடுத்துருவேண்ணா.
ஏன்னா ரெண்டு படி பஞ்சு இருக்காதா?
ரெண்டு ரெண்டு பிடி வரணும்.
ஒன்றரை படி இருக்குமா?
சரி நாளைக்கு நாளைக்கு கூப்பிடுங்க. எனக்கு தெரியாது.
எங்க போயிடுறீங்க? பழைய சந்தை பாருங்க, எங்க போயிடுறீங்க?
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
தெரியாத வாங்கணும் மாடு.
அண்ணா, இந்த மாதிரி விலை முடிஞ்சா எத்தனை ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க?
ஆ வேலை முடிஞ்சிருச்சுண்ணா.
ஏங்க சார்
ஆனால் அறுபத்தி ரெண்டுண்ணா.
அறுபத்தி ரெண்டு.
ஆ
எத்தனை ரூபா சொன்னீங்க? எத்தனை ரூபாய்க்கு கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க?
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னால் பாஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுத்துக்கிறேன்.
பாஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆ
பரவாயில்ல. இவர்தான் வாங்கியிருக்காருங்களா?
பால் நல்லா வருதாண்ணா? ஆ
நாலு காமி அடிச்சு பாத்துக்கிறேன்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா ஆ
ஆட்டம் கூட
வாடா வாடா சின்ன பையா.
சரிங்க
தலையீத்து.
இருக்குண்ணா, எல்லாமே அங்கே இருக்கு பாருங்க. ஏதாவது குணத்தில் நல்லா இருந்திருக்கு.
ஒரு ரெண்டு நாள்.
ஆ, அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நம்ம பேர் பிரகாஷ்ண்ணா, எடப்பாடிலேருந்து வரோங்க.
எடப்பாடியிலிருந்து வர்றீங்க.
ஆமாண்ணா.
ஆ, இன்னைக்கு வந்து கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஆ
எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
நம்மளது வந்து ஒரு அறுபது மாடு வந்துச்சுண்ணா.
ஆ,
மாடு ஒரு சுமாராக விற்றுட்டு இருக்குதுங்கண்ணா.
சுமாராக தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
போன வருஷம் இருந்த வியாபாரம் இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான்.
வேகம் இல்லைங்க.
சரி ஓகே. நான் இப்போ வந்து எடுத்தோன்னே காளை பூச்சி காளை ஒன்று கையில் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்கள் ஃபார்மோட ஃபேவரட் மாடு.
ஆமாங்கண்ணா.
ஆ, இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
அழகர்ண்ணா.
அழகர்.
ஆ
இவரோட பேர்ல தான் ஃபார்ம் பேர் என்ன ஆகுதா?
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இவர் என்ன சேல்ஸுங்களா இல்லை சோக்கா?
சும்மா சோவுக்கு வந்தேண்ணா.
சோக்கு மட்டும்தான்.
ஆமாங்க.
இப்போ உங்ககிட்ட இருக்கிற மாடுகளுக்கு போறாம இதை வச்சு தான் ப்ரீட் பண்றீங்களா?
எங்க நம்ம மாடு பூரா இதுக்கு தாண்ணா பார்ப்பேன்.
இதுக்கு தான் ப்ரீடிங்கு.
ஆமாம்,
அப்போ இதே மாதிரி காளை வந்துன்னா இதே மாதிரி உழுவுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
அது கண்டிப்பாக வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகே. இது வந்து விற்பனைக்கு இல்லைன்ட்டீங்க.
பண்ணிக்கலாண்ணா.
இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய பூச்சி காளைகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குமா?
இருக்குண்ணா. என்ன கா காராம்பசு பூச்சி ஒன்று இருக்குது சேலுக்கு.
காரங்காளை அது வந்து அது சேல்ஸுங்களா?
ஆமாங்க. ஆ அது சேல்ஸ்ண்ணா.
சரி ஓகே. இப்போ இது வந்து ப்ரீடுக்கு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
அதான் இனச்சேர்க்கைக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இனச்சேர்க்கைக்குன்னா அந்த எடப்பாடி சைடில் இங்கே இருந்தாலும்
எங்கே இருந்தாலும் இங்கேருந்து வந்தால் கூட என்ன பண்ணிடலாம்.
இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம்.
ஆ
இப்போ நீங்கள் அதுக்கு வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணுவீங்களா இல்லை இங்கேருந்து போ
வண்டி அங்கேருந்து வேணாலும் எடுத்துக்கலாம், இங்கேருந்து வேணாலும் வரலாங்க.
அது பேமெண்ட் எல்லாம் பேசிக்கணும்.
ஆமாம்.
சரி ஓகே, நான் அப்படியே காரங்காலை பார்த்துடலாம்.
ஆ பார்த்துடலாம்.
பாய்.
இழுத்து போகிறா டே. புடி ஆட்டோ லோடு இழுத்து புடி.
இப்படி இப்படி படா சைஸ் காளை.
கட்டிவிட்டு வா.
அடுத்து ஆஹ் காரங்காளை.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இதுதான் இப்போ விற்பனைக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு?
நாலு பல்லுண்ணா, இப்போ ஆறாம் பல்லு விழுந்துருக்கு.
ஆறாம் பல் உளுந்துருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டே முக்கால் சொல்லலாம்.
ரெண்டே முக்கால்.
ஆ
இப்போ இது வந்து ப்ரீடிங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறீங்களா? அந்த சைடு எருதாட்டம் விரட்டு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை.
அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. ப்ரீடிங் மட்டும். ப்ரீடிங் மட்டும்.
ஒன்லி ப்ரீடிங் மட்டும்தான்.
ஆமாங்க.
இப்போ எருதாட்டத்துக்கு வேணாலும் உங்ககிட்ட காளைகள் வேணா கான்டாக்ட் பண்ணலாங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
என்னென்ன நேரத்தில் எத்தனை காளைகள் வச்சிருக்கீங்க?
காரிக்காலை, மயிலக்காலை, செவலை, காராங்காலை எல்லாங்க தான் எல்லாமே இருக்கு.
ஆ, எல்லாமே இருக்கு. எருதாட்டத்துக்கு வேணுனாலும் விரட்டுக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்னா சொல்றீங்க?
ரெண்டே முக்கால் சொன்னோம்.
ரெண்டே முக்கால்.
ஆ
அது கம்மி இல்லைங்களா?
ஏதோ வந்தால் அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணா.
அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ
இவருக்கு எத்தனை வயசு இருக்குங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை வயசு இருக்கும்.
மூன்றரை வயசு இருக்கும்.
ஆ
ஆஹ் இது வரைக்கும் எத்தனை ப்ரீட் பண்ணியிருப்பீங்க?
இது வரைக்கும் நூறு மட்டும் மேலே போயிருக்குண்ணா.
நூறு மாட்டுக்கு மேலே கணக்கு இல்லை.
கவுத்து இழுத்து பிடி. ஆ பல்லு ஆறு பல்லு இப்போ தான் விழுந்திருக்கு.
ஆறு பல்லு இப்போ தான் உளுந்துருக்கு.
ஆ ஏய்
டேய் டேய் ஏய் சேட்டை பண்றதுக்கு ஆரம்பிச்சுட்டான்.
மாட்டு மேலே இருந்தா கொண்டாந்துடா. டேய் கொண்டாந்துடா.
அந்தல அந்தல அடா போய் புடிங்கப்பா நீங்க. பசு மாட்டை பார்த்தோன்னே வெறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டான். ப்ரீடிங்க்கு ஏய்
ஏய் இல்லை இல்லை
அவருனாலே இழுத்து பிடிக்க முடியல. இது உனக்கு தேவையா? அந்த காலங்காலம் ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஏதோ பத்து ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாண்ணா.
பத்து ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அது போக பசு மாடுகள்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருது அதையும் பார்த்துடலாங்களா?
நாற்பது ரூபாயிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
நாற்பது ரூபாயில இருந்து ஒரு ரூபா முட்டு இருக்கு.
ஆமாம்.
இந்த சைஸ் மாடல்லாண்ணா?
இது தொண்ணூத்தஞ்சு ரூபா சொன்னண்ணா. நாலு பல்லு கிடையாது.
ஆ கண்ணோடையா?
கண்ணு கிடையாது கண்ணுங்க.
கிடாரி கண்ணோட.
கிடையாது.
ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
ரெண்டா நேற்றுங்கண்ணா.
ரெண்டா நீத்து.
ரெண்டா நேற்று
சரி, அந்த மாடலாங்க? மா பசு மாடுலேயே பெரு பெரிய மாடு இல்லைங்களா?
இருக்கு வாங்க.
இருக்கு. காராம்பசு கிடாரியா? படுத்துக்கு படுத்துக்கு படுத்துக்கு.
இந்த
இது பெரிய சைஸ் மாடு. எல்லாம் பழைய வர்க்க கொம்புங்களா?
பழைய வரைக்குமாண்ணா.
பழைய வர்க்க மாடு, கொம்பு கொம்பு பழைய வர்க்க கொம்போடு இருக்குது.
கெடேரி ஆறு பல். ம்
நல்லா காளைக்கு உண்டான திமிழோட பாக்குறக்கே ஜம்முன்னு இருக்கு. பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு.
ஆறு பல்.
ஈதுங்க?
ரெண்டா நேற்று.
ரெண்டா நீத்து. செனையா இருக்குங்களா?
ரெண்டா. இப்போ தான் நான் காலை போட்டு இருபது நாள் ஆகுது.
இருபது நாள் செனை ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல.
சரி செனை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலைங்க.
எப்படி யாரு மிதிச்சிருக்காங்க? காராங்காளைங்களா மயிலையா?
ஆ மயில காளைங்கண்ணா.
அழகர் தான் மிதிச்சிருக்கிறாரு.
அழகிறத
செனை கன்ஃபார்மு.
கன்ஃபார்மாக நின்றுண்ணா.
சரி ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருதுங்க?
ஒன்றுன்னு சொன்னா.
ஒன்று அஞ்சு.
ஆ
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஆமாண்ணா.
சொல்லிடுங்க, சும்மா ரஃபாக மட்டும் ரேட்டு சொல்லிடுங்க.
ஆ
இந்த மாடல்லாண்ணா?
இது எண்பது ரூபா சொன்னான்.
இது எண்பது.
எண்பது.
இது கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்க.
இந்த படுத்துட்டு இருக்கிறதெல்லாங்க
இது கண்ணு மாடு. இது எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இல்லை முக்கால்வாசி கண்ணு மாடு தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இது சென்னைங்க.
இது சென மாடு.
இது அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
அறுபத்தி அஞ்சு.
ஆ இது வண்டி காளைங்க ரெண்டும். செவலை மயிலை.
வண்டி கா செவலை ப்ளஸ் மயிலுங்களா?
ஆமாங்கண்ணா.
அது என்ன ரேட்னா வருது வண்டி வருது?
ரெண்டு ஒரு ரூபா சொன்னான். ஒன்று ரெண்டு செவலை ரெண்டு பல்லு, மயிலை பல்லு வைக்கல.
ரெண்டும் சேர்ந்து பல்லு வைக்கல. ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரு லட்சம்.
ஆ ஒரு லட்சம் சொன்னான்.
அந்த மாடலில் உங்களுதுங்களா?
எல்லாமே நம்ம மாடு தாங்கண்ணா.
எல்லாமே ஆவரேஜே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே வருங்களா?
ஆமாம். எல்லாமே அறுபது ரூபா ஐம்பது ரூபா பட்ஜெட் தான். நான் கீழே எதுவும் இல்லைண்ணா.
கீழே எதுவும் இல்லை.
ஆமாம்.
அந்த பழைய வர்க்க இந்த கொம்போட திரு கொம்பு மான் கொம்பும்பாங்களா, அந்த கொம்போட ஒன்று இருக்குது.
திரு மான் கொம்பு மாட்டேன். ஆ
அது என்ன ரேட்னா வரும்?
எழுபது ரூபா சொன்னான்.
எழுபது ரூபா.
ஆமாங்க.
இது என்ன செனைங்களா? கண்ணு மாடா?
ஆனால் இது கண்ணு மாடு.
கண்ணு காலக்கண்ணா கிடாரி கண்ணா?
காளை கண்ணு.
காலக்கண்ணோடு இருக்குது.
ஆமாங்க.
மான் கொம்போட பார்க்குற நல்லா ஜம்முட்டு இருக்கு.
மான் கம்போட. அது காராம்பசு கிடையாதுண்ணா.
காராம்பசு கிடாரி. அது என்ன ரேட் வருது?
சேனை மூணு மாதங்க.
மூணு மாசம் செனையோட இருக்கா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் தரத்துல.
ரெண்டு பல்லுங்க.
சரி ஓகே. அது ரேட்டுங்க?
அது ரேட்டு வந்து எழுபத்தஞ்சு ரூபா சொன்னான். அது வந்து ஆறு பல்லு கிடையாதுங்க.
அது அது நல்லா பெரிய மாடா இருக்க மாட்டிருக்கு.
ஆ ஆமாங்க. செனை
எத்தனை மாதம் நீங்க?
இன்னும் ஒரு இருபது டு ஒரு மாதம் ஆகணும் கண்ணு போட.
ஒரு மாதத்துக்குள்ள நிற மாசம் தான்.
ஆ, நிற மாதம் தான்.
அது ரேட்டுங்க?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னால் ஆறு பல்லு கிடையாது.
ஆறு பல் கிடாரி எண்பத்தி அஞ்சு.
ஆ, இது எட்டு மாதம் செனைங்க.
ஆ
இப்போ அது எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
சரிங்க. அப்படி அந்த பெரிய சைஸ்ல ஹெச்எப் மாடு மாதிரி ஒன்று நிற்கிது பாருங்க, அது
அது கிடையாது என்ன அந்த அது ஒன்று பத்து சொன்னான்.
ஒன்று பத்து இருக்கிறதுலையே நல்லா ஹை குவாலிட்டியா சோ குவாலிட்டியா இருக்கிறது.
ஒன்று பத்து. ஆமாம், நல்லா கறவை தரணும். ஒன்று மூணு ரெண்டாயிரம் ஒரு ஏழு லிட்டர் வருங்க.
ரெண்டு நேரம் சேர்ந்து ஏழு லிட்ரு.
ஏழு லிட்டர் வருங்க.
ஒரு நேரத்துக்கு மூன்றரை லிட்டரு கொடுக்குதுங்களா?
ஆமாம் ஆமாம், நாலு மூணு வரும்.
நாலு மூணு ஏழு.
ஆ, கண்ணுக்கு போக ஏழு கணக்கு இந்த மண்ணா.
கண்ணுக்கு போகவா இல்லை இப்போ செனையா இருக்குங்களா?
இப்போ செனைங்கன்னு ஒரு இருபது நாள் ஆகும் கண்ணு போட.
இருபது நாள்ல கண்ணு ஈனீர்.
ஆமாங்க
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு பத்து ரூபா குறைக்கலாங்கண்ணா.
பத்து ரூபா குறைக்கலாம்.
ஆ, எருது மாதிரி இருக்குண்ணா.
மாடு நல்லா அகண்டு விரிஞ்சு
நல்லா அழகெல்லாம் நல்லா க மயில மாடு கற்க மயில.
நல்லா அட்டகாசமா இருக்கும். ஒன்று பத்து சொல்றாங்க.
ம்,
பேசுனா ஒரு ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
கொடுக்கலாங்கண்ணா, கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். சரி ஓகே. நான் அடுத்து அந்தல் இருக்கிறது ரெண்டுமா?
எல்லாமே நம்ம மாடு தாங்கண்ணா. அது எட்டு மாதம் செனைங்க.
அந்த லாங்கில் இருக்கிறது.
ஆமாங்க, அது அஞ்சு ஆறு மாதம் செனை.
ஆ அந்த காரிங்களா?
இல்லை மயில மாடு சு சுற்றுது பாருங்க.
ஓ அந்த சுத்துறது.
ஆமாங்க, எல்லாமே நம்ம மாடு தாங்க.
சரிங்க. இதெல்லாம்ண்ணா?
அது செனைங்க ரெண்டாம் நேற்று ஆறு புல்லு கிடையாது.
ம்
இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணே நீடும். அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி சரி ஓகே.
அந்த உள்ள ஒரு இன்னொரு மாடு சென மாடு நிற்கிதுங்க.
உள்ள அந்த நல்லா பார்க்குற பழைய வர்க்க மாடு மாதிரியே
ஆமாம், ஜம்முன்னு இருக்குங்க.
இதெல்லாமே அந்த மாட்டுகளோட கன்றுகள்.
ஆமாம் ஆமாம்,
ஆஹ் இது வந்து செனைங்க.
செனைங்க இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் பிடிக்கும் கன்று போட.
ஒரு வாரம் பத்து நாள்ல கண்ணு ஈனிரும்.
ஆமாம்,
ஆஹ் இது என்ன ரேட்னா வரும்?
இது எண்பத்தஞ்சு ரூபா சொன்னான்.
எண்பத்தி அஞ்சு.
ஆமாங்க, பால் ரெண்டு நேரம் ஒரு ஆறு லிட்டர் கொடுக்கணும்.
பால் அளவு இல்லைங்க? ரெண்டு நேரம் சேர்ந்து ஆறு லிட்ரு.
ஆறு லிட்டர் கொடுக்கணும்.
கண்ணு இந்த கண்ணுங்களா?
கண்ணு இல்லைங்க, செனைங்க.
செனை.
செனை செனை.
சரி ஓகே. அப்படி இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாண்ணா.
இன்னைக்கு இங்கே கண்ணபுரம் வந்திருக்கோம்.
ஆமாண்ணா,
இது போக வந்து ரெகுலராக வந்து பழைய ஓட்ட போயிட்டு இருக்கீங்க.
பழைய கோட்டை போவாங்க. வீட்டில் நம்மகிட்ட எப்போவுமே நிகழ்றா பத்து மாடு இருந்தே இருக்குங்க.
அங்கே டைரெக்டாக வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
டைரெக்டாக வீட்லேயே வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ, ஃபோன் நம்பர் தொண்ணூத்தாறுங்க ஐநூற்றம்பது எழுநூற்றி ஐம்பத்தொன்று நாற்பத்தெட்டுங்கண்ணா. நம்ம ஊர் எடப்பாடி பக்கம் அரியாம்பாளையம்.
ஆ சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.